அமோன் கிப்ருட்டோ மிலிக்கு வயது 22. மேற்கு கென்யாவில் உள்ள ஒரு கிராமத்தில் இவர் வசித்து வருகிறார். நிரந்தர வேலை இல்லாத காரணத்தால் வருமானத்திற்கு வழி இல்லாமல் சிரமப்பட்டு வந்த இவர் நண்பர் மூலமாக சிறுநீரகத்தை விற்று பணம் சம்பாதிக்கும் வழியை தெரிந்து கொண்டார். அமோனின் சிறுநீரகத்திற்கு இந்திய மதிப்பில் சுமார் 5 லட்சம் ரூபாய் தருவதாக உறுதியளிக்கப்பட்டது.
Wakuni explain.
அவர்கள் எனக்கு எதையும் விளக்கவில்லை. சுற்றியிருந்தவர்களை சுட்டிக்காட்டி அவர்களும் சிறுநீரகத்தை வழங்கியுள்ளனர், நலமாக தான் இருக்கிறார்கள், மீண்டும் வேலைக்கு கூட செல்ல தொடங்கிவிட்டார்கள் என்று கூறினார்கள்.
Wanatumia mfano ya
எல்டோரெட்டில் அமைந்துள்ள ஒரு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பின் அமோனுக்கு 3.5 லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. பேசியதை விட குறைவாக பணம் வழங்கப்பட்டதோடு மட்டுமில்லாமல் சிறிது நாட்களில் உடல்நிலை பாதிப்பும் ஏற்படத் தொடங்கியிருக்கின்றன. அமோனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற அவரது தாயார் அவருக்கு சிறுநீரகம் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பணத்திற்காக சிறுநீரகத்தை மகன் விற்றிருப்பதை அறிந்து இந்த சம்பவம் குறித்து போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அமோன் போலவே மேலும் பலரும் இப்படி பாதிக்கப்பட்டிருப்பது அப்போதுதான் புரிந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகளை ஏற்பாடு செய்யும் நிறுவனங்கள் பல இயங்குவதும் அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம்தான் மெட்லீட் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவர்களின் இலக்கு நாடுகளில் ஜெர்மனி முக்கிய இடத்தில் இருக்கிறது. போதிய நன்கொடையாளர்கள் இல்லாததுதான் அதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. சபின் ஃபிஷர் கூக்லர் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்காக மெட்லீட் நிறுவனத்தை நாடியிருக்கிறார். சிறுநீரகத்திற்காக பெரிய அளவிலான தொகையை அளிக்கவும் அவர் தயங்கவில்லை.
Ja, da war ich jetzt vielleicht
மற்றவர்களுக்கு இது சுயநலமானதாக கூட தோன்றலாம். ஆனால் எனக்கு சிறுநீரகம் கண்டிப்பாக தேவைப்பட்டது. ஒப்பந்த விதிமுறைகளும் சரியாகத்தான் இருந்தன. ஆனால் ஏதோ ஒன்று சரியாக இல்லையோ என்று தோன்றாமலும் இல்லை.
sauber ist es nicht.
உடலுறுப்பு கடத்தல் நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததைத் தொடர்ந்து கென்யாவின் சுகாதார அமைச்சகம் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகள் நடத்தப்பட்ட மருத்துவமனை ஒன்றில் விசாரணை மேற்கொண்டது. பொருந்தாது என்பது தெரிந்திருந்தும் அங்கு அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அதிகாரப்பூர்வ விசாரணைக்கு அழைப்பு விடுத்த அவர்களின் அறிக்கையின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த வழக்கு குறித்த விசாரணையின் போது பலவிதமான சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருந்ததாக கூறுகிறார் விசாரணையில் ஈடுபட்டிருந்த ஒரு அதிகாரி. மெட்லி 98% வெற்றி விகிதத்தை கொண்டிருக்கும் நிறுவனமாக அறியப்படுகிறது. தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு சிலர் உறுப்புகளை நிராகரிக்கலாம் என்றாலும் தாங்கள் எந்தவித தவறான விஷயங்களிலும் ஈடுபடவில்லை என அந்நிறுவனம் தரப்பில் கூறப்படுகிறது. அதோடு சட்டத்திற்கு இணங்கி மிகவும் வெளிப்படையாக நடந்து கொள்வதாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். சட்டத்தில் இருக்கும் ஒரு சில ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த கடத்தல்காரர்கள் ஏழை மக்களின் வாழ்வை கேள்விக்குறியாக்குவதாக இது குறித்த ஆய்வில் ஈடுபடுபவர்கள் தெரிவிக்கின்றனர்.
There's a legal gray area,
பணத்திற்காக உங்கள் சிறுநீரகத்தை தானம் செய்வதை தடுக்கும் வகையிலான எந்த சட்டமும் இங்கு இல்லை. அதற்காக உங்கள் மீது வழக்கும் தொடர முடியாது. இதை கடத்தல்காரர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
and you cannot be prosecuted for that.
அமோனின் விஷயத்தில் புகார் அளித்த பிறகு காவல்துறையினரிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று கூறுகிறார் அமோனின் தாயார். உடல் உழைப்பு தேவைப்படும் பல வேலைகளை அமோனால் இனிமேல் செய்யவே முடியாது.
kama
காலத்தில் பின்னோக்கி செல்ல முடிந்தால் நிச்சயமாக இந்த விஷயத்திற்கு நான் ஒப்புக்கொண்டிருக்க மாட்டேன். எனது சிறுநீரகத்தை எடுக்க அனுமதித்திருக்க மாட்டேன். அவர்கள் என்னை வற்புறுத்தி இருந்தாலும் நான் செய்திருக்க மாட்டேன். நான் செய்த செயலை நினைத்து மிகவும் வருந்துகிறேன்.
Kuwa desperate, niko desperate.